இந்தியாவோட ஐஎஸ்ஆர்ஓவும் அமெரிக்காவோட நாசாவும் இணைந்து ஒரு சேட்டலைட் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இந்த சேட்டலைட்டோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கிற இயற்கை சீற்றம் மற்றும் இயற்கை பேரழிவுகள் எல்லாத்தையுமே டிடெக்ட் பண்ணி அதன் மூலமா மக்களின் உயிர்களை காப்பாற்றுற ஒரு குளோபல் நோக்கத்தோடு, அதாவது ஒட்டுமொத்த மக்கள் பூமியில இருக்கிற எல்லா மக்களுக்கும் சேர்த்து தான் இந்த சேட்டலைட்டை உருவாக்கியிருக்காங்க. இதை ஐஎஸ்ஆர்ஓ வந்து அடுத்த வாரம் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இந்த எதிர்பார்ப்பை தொடர்ந்து நிறையவே வெஸ்டர்ன் மீடியாஸ், பிபிசி இந்த மாதிரியான சேனல்ஸ்ல நீங்கள் இந்த ராக்கெட் லான்ச்சை பற்றின செய்திகளை தமிழில் நீங்கள் பார்க்க முடியும். டிடபிள்யூலையோ இல்லை பிபிசிலையோ நீங்கள் பார்க்க முடியும். அதில் நாசா மற்றும் ஐஎஸ்ஆர்ஓ எப்படி இணைந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காண்டியும் வேலை செய்கிறாங்க அப்படின்றத பயங்கரமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இது எல்லாத்துலேயும் கவர் ஆகாத ஒரு விஷயம், ஒரு முக்கியமான ஃபேக்ட் ஒன்று இருக்குது. அந்த ஃபேக்டை தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். அமெரிக்கா இந்தியாவுக்கு இந்த தொழில்நுட்பம் கிடைக்கவே கூடாது அப்படின்னு தடுத்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு அமெரிக்கா தயாரித்த ஒரு சேட்டலைட்டை விண்ணுக்கு கொண்டு போக போகுது. அது என்னன்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல் விஷயம், ஐஎஸ்ஆர்ஓ கிரையோஜெனிக் என்ஜினை உருவாக்குறதுக்கு எவ்வளவு தூரம் போராடினாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. டாக்டர் நம்பி நாராயணன் அவர்களோட வாழ்க்கை கதையை படமாக எடுத்த ராக்கெட்ரின்ற படத்தை பார்த்தீங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு தெளிவாக தெரியும் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அதில் காட்டின விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட உண்மையாக நடந்த ஒரு விஷயங்களை தான் எடுத்து பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் ஒரு சுவாரஸ்யமான தகவலை பார்க்க முடியும். ரஷ்யர்கள் நமக்கு கிரையோஜெனிக் என்ஜினை அப்படியே, அதாவது ஒர்க்கிங் கிரையோஜெனிக் என்ஜினை நமக்கு கொடுக்குற ஒரு சீன் இருக்கும், சீக்வன்ஸ் இருக்கும். அந்த சீக்வன்ஸ் வந்து ஆக்சுவலாக அமெரிக்கன்ஸோட ஒரு முட்டுக்கட்டையால் தான் நடந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோவியத் யூனியனுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடப்படுது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கிரையோஜெனிக் என்ஜினை மட்டும் சோவியத் யூனியன் தராது, அது கூடவே சேர்த்து கிரையோஜெனிக் என்ஜினை எப்படி உருவாக்குவது அப்படின்ற தொழில்நுட்பத்தையும் இந்திய விஞ்ஞானிகள் கூட ஷேர் பண்ணும். இந்தியாவோட விகாஸ் என்ஜின் எப்படி பிரான்ஸோட வைக்கிங் என்ஜினை தழுவி உருவாக்கப்பட்ட அதை விட மேம்பட்ட ஒரு என்ஜினாக இருந்துச்சோ, இது வரைக்கும் ஒரு ஃபெயிலியரை கூட அடைஞ்சது கிடையாது இந்தியாவோட விகாஸ் என்ஜின். அப்படிப்பட்ட கிரையோஜெனிக் என்ஜினை நம்ம சோவியத் யூனியன் கிட்ட இருந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமா உருவாக்கியிருப்போம். வெறும் சில வருஷங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் நடந்துருச்சு அப்படின்னா இரண்டாயிரமாவது காலகட்டத்திலேயே நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பக்கூடிய சேட்டலைட்ஸ் ஆர் ரோவர்ஸ் கூட இந்த கிரையோஜெனிக் இன்ஜின் மூலமாக அனுப்பியிருக்க முடியும். ஏன் நம்ம சில வருஷங்களுக்கு முன்னாடி நிலாவுக்கு ரோவர் அனுப்பணும், நமக்கு கிரையோஜெனிக் இன்ஜின் மட்டும் பல வருடங்களுக்கு முன்னாடி கிடச்சிருந்துச்சு. சோவியத் யூனியன் நமக்கு டெக் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நிலாவுக்கு நம்ம ரோவர் அனுப்புகிற டைமில் செவ்வாய் கிரகத்துக்கே நம்மளால் ரோவர் அனுப்பியிருக்க முடியும். ஏன்னா கிரையோஜெனிக் என்ஜின் அப்படின்றது விண்வெளியில் இந்த சேட்டலைட்ஸை டீப் ஸ்பேஸுக்கு லான்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை சோவியத் யூனியன் நமக்கு தரணும்னு சொன்னதுக்கு அப்புறமா அமெரிக்கன்ஸோட ஒரு வேலை அப்படின்றது அதை தடுத்துருச்சு.
அதான் எம்டிசிஆர். எம்டிசிஆர் அப்படின்றத பற்றி எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு மிசைல் கண்ட்ரோல் ரெஜிம். உலகத்தில் இருக்கிற சில முக்கியமான நாடுகள் இந்த ரெஜிமில் இருக்காங்க. ஈவன் இந்தியா கூட எம்டிசிஆரில் ஒரு மெம்பராக இருக்குது. ரஷ்யன்ஸ் இருக்காங்க, இந்தியாவும் இருக்குது. அதெல்லாம் இரண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்துக்கு அப்புறமா தான் நடக்குது. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து குறிப்பாக நேட்டோ நாடுகளோட மெம்பர்ஸ் மட்டும்தான் இந்த எம்டிசிஆர் கண்ட்ரோல் ரெஜிமில் இருந்தாங்க. இந்த கண்ட்ரோல் ரெஜிமோட நோக்கம் என்ன அப்படின்னா, தொலைதூரம் செல்லக்கூடிய ஏவுகணை தொழில்நுட்பங்கள் கண்ட நாடுகளுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரெஜிமோட நோக்கமே அதுதான். ஒரு செலக்டட் குரூப் ஆஃப் நேஷனை தவிர்த்து எல்லா நாடுகளுக்கும் கண்ட நா அவங்க அவங்களோட டோனில் பேசணும் அப்படின்னா கண்ட நாடுகளுக்கும் இந்த டெக்னாலஜி போய் சேர்ந்துடக்கூடாது. அதை உறுதிப்படுத்துறதுக்கு தான் எம்டிசிஆர் உருவாக்கப்படுது. ஸோ எம்டிசிஆர் ஆர்கனைசேஷனுக்குள்ளே இருக்கிற கண்ட்ரீஸ் ஆர் எம்டிசிஆர் ஆர்கனைசேஷனுக்குள்ளே இருக்கிற கண்ட்ரீஸ், எம்டிசிஆரில் இல்லாத கண்ட்ரீஸுக்கு தொலைதூரம் தொழில்நுட்பங்கள், அதாவது தொலைதூரம் போய் தாக்கக்கூடிய ஏவுகணை தொழில்நுட்பத்தை ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ ரஷ்யன்ஸாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே எம்டிசிஆரில் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா ஒரு அமெரிக்கன் எதிரி. ஏன் வந்து அவங்க எம்டிசிஆருக்கு பயந்து இந்தியாவுக்கு தொழில்நுட்பங்களை கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரஷ்ய பொருளாதாரம் அதல பாதாளத்தில் இருக்குது. இவ்வளவு தூரம் மோசமாக இருக்கிற ரஷ்ய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தணும் அப்படின்னா அண்டை நேட்டோ நாடுகள் கூட அவங்க இணக்கமாக போனால் மட்டும்தான் அது நடக்கும். ரஷ்யாவில் இருக்கிற ஆயில் அண்ட் கேஸ்ல இருந்து ரஷ்யன் ரா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் ரஷ்யன் வெப்பனரி எல்லாத்தையுமே பக்கத்து நாடுகளுக்கு ஃப்ரீயாக எக்ஸ்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ரஷ்ய பொருளாதாரத்தை தூக்கி கொண்டு வர முடியும். ஸோ இந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்ட அமெரிக்கா, நீ ஸ்மூத்தாக உன்னோட எக்கனாமியை நடத்தணும் அப்படின்னா இந்தியாவுக்கு கிரயோஜெனிக் தொழில்நுட்பத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. ஸோ சோவியத் யூனியன் டைமில் சோவியத் யூனியன் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க அமெரிக்காவை எதிர்த்து இந்தியாவுக்கு கிரயோஜெனிக் டெக்னாலஜியை கொடுத்துருப்பாங்க. அதான் நடந்துச்சு. அந்த டீல் வந்து சோவியத் யூனியனோட டைமில் போடப்பட்டது. பட் அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்ப அந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் ஆகிற டைமில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் கலைஞ்சிருச்சு. இதை தான் ராக்கெட்ரி படத்தில் தெளிவாக ஒரு சீனில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஒப்பந்தம் போட்ட நாடு விடிஞ்சா இருக்காது அப்படின்னு. இந்த டயலாகை நீங்கள் உற்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். சோவியத் யூனியன் காலையில் உடையுது. ரஷ்யா ரஷ்யான்ற நாட்டுக்கிட்ட இந்தியா எந்த ஒரு ஒப்பந்தமும் அந்த டைமில் போடவே இல்லை. ஸோ கிரயோஜெனிக் தொழில்நுட்பத்தை வழங்க முடியாது அப்படின்றத தெள்ளத் தெளிவாக நம்மளோட இந்திய விஞ்ஞானிகளான நம்பி நாராயணன் அவர்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. பட் ஸ்டில் நம்ம ஏதாவது பண்ணணுமே இந்திய விஞ்ஞானிகளுக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த டைம் அவங்க கிட்ட இருந்த cryogenic engine samples, working prototypes என்ஜின்ஸை வந்து நமக்கு கொடுத்தாங்க. டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, அட்லீஸ்ட் இதையாவது எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போய் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ண முடிஞ்சால் நீங்கள் கிரயோஜெனிக் இன்ஜினை உருவாக்கிக்கோங்க அப்படின்னு.
இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் அமெரிக்கா லீகலாக அவங்கக்கிட்ட இருக்கிற பவரை பயன்படுத்தி இந்தியாவுக்கு எப்படி கிரையோஜெனிக் என்ஜின் கிடைக்க விடாமல் பண்ணா அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இதற்கப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் நடக்குது. அதுதான் அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவோட சிஐஏக்கும் பர்சனலாக எனக்கு வெஞ்சன்ஸை கிளப்புனது அதுதான். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், அப்ராட் எஜுகேஷனில் எனக்கு வந்து வெளிநாடு போய் படிக்கிறதுக்கோ இல்லை அங்கே செட்டில் ஆகிறதுக்கோ எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக என்னை ப்ரெஷர் பண்ணாங்க அப்படின்னு. என்னோடய சொந்தக்காரங்க நிறைய பேர் யூஎஸில் இருந்தும் எனக்கு யூஎஸ் போனால் நல்ல பிரைட்டான ஃப்யூச்சர் இருக்குது, செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு தெரிஞ்சும் இந்த நாட்டுக்கு நான் போவே கூடாதுடா அப்படின்னு முடிவெடுத்ததில் one of the main reason இதற்கடுத்து United States of America C I A மூலமாக பண்ண விஷயங்கள் தான். இதை கேட்குறதுக்கு உங்களுக்கு வந்து என்னடா இதெல்லாம் அப்படின்னு தோணலாம். ஆனால் எனக்கு பர்சனலாக என்னை வந்து உருக்குன ஒரு விஷயம்தான் அமெரிக்கா பண்ண ஒரு சம்பவம். இதுக்கு லீகலான ப்ரூஃப்லாம் கிடையாது. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் வந்து என்னால் ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தி நீ சொன்னதுக்கெல்லாம் ஆதாரம் கூட அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னால் ப்ரூவ் பண்ண முடியாது. எம்டிசிஆரில் அவங்க என்னென்ன விளாண்டாங்க அப்படின்றதுக்கு ப்ரூஃப் இருக்குது. அதை தான் நான் உங்ககிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷேர் பண்ண முடியும். இதற்கப்புறம் அப்படின்றது எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாது. ஆனால் இதனால் பாதிக்கப்பட்ட அந்த நபர் வந்து மீடியாஸ் முன்னாடி சொல்கிறப்ப அதை எப்படி நம்பாமல் இருக்க சொல்கிறீங்க? எஸ், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரையோஜெனிக் என்ஜின் உள்ள நாட்டுக்குள்ளே வருது. அட்லீஸ்ட் இந்த கிரையோஜெனிக் இன்ஜினியர் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி இந்தியாவில் ஒரு கிரையோஜெனிக் டெக்னாலஜியை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பி நாராயணன் வேலை செய்கிறப்ப அவர் மீது போலியாக ஒரு பழி சுமத்தப்படுது. போலியா கேரளாவில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளின் மூலமாக இந்த பழி சுமத்தப்படுது. இங்கே மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போலீஸார்கள் வந்து போலியாக கேஸை போடுறது அப்படின்றது அங்கங்கே நடக்கிற ஒரு விஷயம்தான். நம்மளும் தமிழ்நாட்டில் இப்போ கூட சிமிலராக அதே மாதிரியான ஒரு கேஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அஜித்குமாருக்கு நடந்த விஷயங்கள் கூட அதே மாதிரி தான். ஆனால் இதில் உள்ள சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு இந்திய விஞ்ஞானி மிக முக்கியமான தொழில்நுட்பத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்தியாவோட எதிர்காலத்தையே முடிவு பண்ண போகிற கிரையோஜெனிக் இன்ஜின் டெக்னாலஜியில் இருக்கிற அந்த நபர் மேலே போலியாக சுமத்தப்பட்ட அந்த கேஸ், அதுவும் வேற எந்த கேஸ்னாலும் பரவாயில்ல, தேச துரோக குற்றம். இந்த ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட நம்பி நாராயணன் அவர்கள் கோர்ட்டுக்கு போகிறாரு, ஜெயிலில் இருக்கிறாரு, நிறைய கஷ்டங்கள் படுறாரு. அது எல்லாமே வந்து நீங்கள் படம் பார்த்தீங்க அப்படின்னாலே தெளிவாக தெரியும். இவ்வளவு தூரம் அவர் கஷ்டப்பட்டார் அப்படின்னு அவரை மட்டும் நம்ம தனியாக சொல்லக்கூடாது. அவர் ஜெயிலுக்கு போனப்பயே கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கிரையோஜெனிக் டெக்னாலஜியில் இந்தியா பின்னாடி போயிடுச்சு. அந்த ஒரு மனுஷன் ஜெயிலுக்கு அனுப்பி இந்தியா பத்து வருஷம் கிரையோஜெனிக் டெக்னாலஜியில் பின்னாடி போயிடுச்சு. அப்போது இதை வந்து நம்ம பிரித்து எப்படி பார்க்கிறது? இதை தான் நம்பி நாராயணன் அவர்கள் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆனப்ப நிறைய மீடியா அவுட்லெட்ஸில் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வச்சிருப்பார். ஏங்க, நான் வந்து ஐஎஸ்ஆர்ஓவில் கிரையோஜெனிக் டெக்னாலஜியில் வேலை செய்கிற ஒரு ஆள், எனக்கு எதிராக போலீஸ் வந்து அதுவும் தேச துரோக வழக்க போடுறாங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி இந்தியாவுக்கு கிரையோஜெனிக் டெக்னாலஜி போய் சேரக்கூடாது அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல ஒரு வேற ஒரு ஆர்கனைசேஷன் ஒர்க் பண்ணி இருக்குன்றது தெரியுது அல்லவா அப்படின்றத அவர் சொல்லியிருப்பார்.
அண்ட் அவரோட ஆதங்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I think இப்போ வரைக்கும் இந்த ஃபேக்காக கேஸ் போட்டதுக்கு அந்த நபர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்படலை. ஆக்சுவலாக வந்து தேச துரோகிகள் யார் அப்படின்னா, காசை வாங்கிட்டோ ஆர் அது ப்ரூஃபை நமக்கு தெரியாது, உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா சிஐஏட்ட காசு வாங்கிட்டு கேஸை போட்ட அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க தான் தேச துரோகிகள். அந்த தேச துரோகிகளுக்கு எதிராக இப்போ வரைக்கும் என்ன வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியலை. மேபி வந்து இதை சம்மந்தமாக ஒரு Research பண்ணி அடுத்த காணொலியில் நான் முடிஞ்சால் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பாருங்களேன், ஒரு பக்கம் எம்டிசிஆர் அவனோட பவரை யூஸ் பண்ணி இந்தியாவுக்கு கிரையோஜெனிக் கிடைக்கக்கூடாது அப்படின்னு பண்ணுறான். இன்னொரு பக்கம் பர்சனலாக இந்திய விஞ்ஞானி ஒருத்தரை அவர் வாழ்க்கையை சீரழித்து இந்தியாவுக்கு டெக்னாலஜி கிடைக்க விடாமல் பண்ணுறான். இதெல்லாம் போக இன்னொரு இன்சிடென்ட்டும் இருக்குது, டாக்டர் விக்ரம் சாராபாய் அவர்களோட மர்மமான இறப்பு. அது இன்ன வரைக்கும் நமக்கு பதில் தெரியல எப்படி அவர் இறந்தார் அப்படின்னு. அதற்கு பின்னாடியும் வந்து சிஐஏ இருக்கலாம் அப்படின்ற ஒரு தேதி இருக்குது, பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. இன்னைக்கு தேதிக்கு உயிரோடு இருக்கிற ஒரு நபர் நம்பி நாராயணன் அவர்கள், அவர் வெளிப்படையாக வந்து இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதை என்னால் நம்பாமல் இருக்க முடியாது. அதனால தான் நான் இந்த காணொலியில் இந்த இன்சிடென்ட்டை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ இவ்வளவு தூரம் நமக்கு கிரையோஜெனிக் டெக்னாலஜி கொடுக்கக்கூடாது, நம்ம நாடு முன்னேறக்கூடாது அப்படின்னு நினச்ச ஒருத்தன் அவனோட சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்கு இந்தியா உருவாக்கின கிரையோஜெனிக் என்ஜினான C E twenty upper stage cryogenic engine, இந்த கிரையோஜெனிக் என்ஜின் தான் இந்த சேட்டலைட்டை ஜியோ சிக்ன சிக்ரோனன்ஸ் ஆர்பிட்டில் போய் நிறுத்த போகுது. எஸ்எஸ்சி சன் சிங்க்ரன்ஸ் ஆர்பிட்னு சொல்லுவாங்க, எஸ்எஸ்ஓ, அந்த ஸ்டேட்டில் கொண்டு போய் நிறுத்த போகுது. சேட்டலைட்டை கொண்டு போகிற கடைசி என்ஜின் வந்து அப்பர் ஸ்டேஜ் என்ஜின் இந்தியாவோட சிஇ டுவெண்ட்டி கிரையோஜெனிக் என்ஜின். இதை இந்த இதை பார்த்தீங்களா, வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாருக்கு தொழில்நுட்பம் கிடைக்கக்கூடாது அப்படின்னு இறங்கி செஞ்ச அமெரிக்கா இருக்கானோ அவனோட சேட்டலைட்டை இன்னைக்கு நம்ம அதே தொழில்நுட்பத்தில் வச்சு லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்தியாவா இந்தியர்களாகிய நம்ம இதை உணரணும். நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை உணரணும். உள்ளுக்குள்ளே நம்ம எவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்மளை வெளியே அடக்கி ஒடுக்கிறதுக்கு ஒருத்தன் இப்படிலாம் முயற்சி பண்ணுறான் அப்படின்றத நம்ம கண்ணால் பார்க்குறோம் அப்படின்றப்பையும் நான் திருப்பி உள்ளுக்குள்ளே சண்டை போடுவேன், உள்ளுக்குள்ளே இத்தனை பிரிவினையை கொண்டு இருப்பேன் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எதிரி வந்து சிஐஏ கிடையாது, அமெரிக்கா கிடையாது, பாகிஸ்தான் கிடையாது, நமக்கு எதிரி நம்ம தான். அதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அண்டு நான் ஏன் இதை இந்த இடத்துல தெளிவாக பேசுகிறேன் அப்படின்னா, கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் நிறையவே வெஸ்டர்ன் மீடியாஸில் இது சம்மந்தமான Articles, நியூஸஸ் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஏன் பிபிசியில் கூட பார்க்க முடியும். ஆனால் அவங்க யாருமே அமெரிக்கா இப்படி கிரையோஜெனிக் டெக்னாலஜி இந்தியாவுக்கு கிடைக்க விடாமல் இவ்வளோ வேலை பண்ணியிருக்கான் அப்படின்றத பற்றி பேச போகிறது இல்லை. ஆனால் நம்ம பேசி ஆகணும். ஏன்னா நம்ம இந்தியர்களுக்கு இது தெரியணும், இவ்வளோ தூரம் நமக்கு இன்னல்கள் நடந்திருக்கு, இவ்வளோ தூரம் நம்மளை ஒடுக்கியிருக்கானுங்க, அதை மீறி தான் இன்றைக்கி நம்ம இங்கே நிற்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சாகணும். அதனால தான் இந்த காணொலி நான் போடுறேன். I think சில பேருக்கு இது போரிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க, அடுத்த காணொலியில் நல்ல அப்டேட்டோட வரேன். நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.